அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimonyங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற பெண்கள் வரன்களை தான் பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிஇ, வேலை வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் முப்பதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருக சீசரம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து பூமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆதி கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேவூர். சொத்து விவரம் வந்து மூன்று ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மல்லிகை கடை, சொந்த வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மந்த்லி இன்கம் வந்து ஒரு அறுபதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு மூணு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலை, நல்ல ஃபேமிலி, ஒரு பூமி வந்து ரெண்டு ஏக்கரா இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சுவாதி, படிப்பு வந்து பிடெக் ஐடி முடிச்சிருக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ஒம்பது இருபத்தி ஒன்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கோபாலன், அம்மா பேர் வந்து தேன்மொழி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து மதிப்பு வந்து பதினஞ்சு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பம், நல்ல ஃபேமிலி, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறோம் பண்ணணும், இல்லைன்னா ஓன் பிஸ்னஸ் செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் பவித்ரா, படிப்பு எம்காம் சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஃபினான்சியல் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க சென்னையில். மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து மகாலட்சுமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஓதாளன் கூட்டத்தை சார்ந்துவீங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி, நல்லா படிச்சிருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கிருத்திகா, படிப்பு பிகாம், பிறந்த தேதி பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பதினொன்று அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கோவிந்தராஜ், அம்மா பேர் வந்து கலாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பவள கூட்டத்தை சார்ந்தவங்க.
ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோப்பு மூணு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு ரெண்டு கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி எட்டு ஏக்கரா வேணும்னு சொல்லிக்கிறாங்க. எனி டிகிரி, நல்ல வேலை, இல்லைன்னா விவசாயம் செய்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்த மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் தீபிகா. படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் இரண்டு லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரம். நேரம் ரெண்டு பதினஞ்சு பிஎம். கிழமை சனி. ராசி விருச்சகம். நட்சத்திரம் விசாகம். லக்னம் மீனம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டுங்க. அப்பா பேர் வந்து பாலசுப்ரமணியம், அம்மா பேர் வந்து லதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சக்தி. சொத்து விவரம் வந்து தோட்டம் பதினேழு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு அறுபது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் செய்கிற நல்ல ஃபேமிலி, ஈக்குவல் ஸ்டேட்டஸாக இருக்கிற மணமகனை தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருத்தன மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஆர் அகல்யா தேவி. படிப்பு எம்எஸ்சி. வேலை மைக்ரோபயாலஜியாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லிக்கிறாங்க. ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை. லக்னம் தனுஷ். பிறந்த தேதி வந்து இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நேரம் பத்து ஒன்பது ஏஎம். கிழமை வியாழன். கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து ரத்தினசாமி, அம்மா பேர் வந்து தமிழரசி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் எண்ணெய் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம், நல்ல வேலை. இந்த வரன் உங்களுக்கு பொருத்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஜி சிந்துஜா. படிப்பு பி ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கிறாங்க. வேலை வந்து ஆர்கிடெக்சராக பெங்களூர் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் ஒம்பது ஒன்று ஏஎம். கிழமை செவ்வாய். ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து கங்காதரன், அம்மா பேர் வந்து கண்ணம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் மணியங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து எட்டிச்சேவியூர். சொத்து விவரம் வந்து பூமி இருபது ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. காடு வந்து பத்து ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம். இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் மதன கீர்த்தனா. படிப்பு பிஹெச்டி முடிச்சிருக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் மூணு முப்பத்தி அஞ்சு பிஎம். கிழமை வெள்ளி. ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து பாலாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஈச்சங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நஞ்சப்பா கவுண்டம்புதூர், சு சத்தியமங்கலம். சொத்து விவரம் வந்து தோட்டம் எட்டு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு பத்து கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம், சம தகுதி, பிஜிஆர் இன்ஜினியரிங் படிச்சிருக்க மணமகன் தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே பிரீத்தி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் நாலு இருபத்தி ஒன்று ஏஎம், கிழமை புதன், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து கனகராஜ், அம்மா பேர் வந்து காந்திமதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பவள குலத்தை சார்ந்தவிங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து நாலரை ஏக்கரா லேண்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை வரவு வந்து ப பதிமூணாயிரம்னு சொல்லிக்கிறாங்க. எது எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஃபாரின் இல்லைன்னா பிஸ்னஸ் செய்கிற மணமகனை தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் பிரதீபா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்கிறாங்க. வேலை வந்து ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரம், நேரம் ஆறு முப்பது பிஎம், கிழமை திங்கள், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து அன்னபூர்ணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து பூமி பத்து ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம், பூமி, வாடகைலாம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.